சார், நீங்கள் விஜய் ரசிகராக இருக்கிறீங்க, அப்புறம் பட தயாரிப்பாளராக இருக்கீங்க. இப்போ விஜய் பற்றி என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன சொல்ல வரீங்க அவரை பற்றி?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பல்லாவரம் சாவடி தெருவில் விஜய் ரசிகர் நற்பணி மன்ற தலைவர் நான் தான். என்னோட மன்றத்து பெயர் காதலுக்கு மரியாதை விஜய் ரசிகர் நற்பணி மன்றம் என்று. என்னோட பதிவு நம்பர் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு. நான் தான் பல்லாவரத்தில் முதல் முதலாக ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணேன். அப்பயே வந்து இருபத்தஞ்சி பேரை சேர்த்து விஜய் சாருக்காக நான் என்னென்ன பண்ணேன், அவர் பிறந்த நாள் அன்னைக்கு பென்சில், பேனா, சாப்பாடு, அன்னதானம் எல்லாமே வந்து நான் அந்த டைமில் தொண்ணூத்தெட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷம் நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அது இல்லாமல் பிரியமுலர் ஷூட்டிங்கு, திருமலை, அதுக்கப்புறம் உதயா, எல்லாமே பல்லாவரத்தில் ஃப்ரெண்ட்ஸு, ஷாஜகான், அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து. ரெண்டாவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா புதிய கீதைன்னு ஒரு படம். அந்த புதிய கீதை படத்துக்கு வந்து அது அந்த அந்த படத்தில் வந்து விஜய் சார் வந்து ஹாஸ்பிட்டலில் இருப்பார், இறந்துடுறது மாதிரி ஒரு ஷாட்டு. அப்போ வந்து சாரதி எழுந்துரு எழுந்துருன்னு ஒரு ஷாட்டு. அப்போ வந்து என்ன பண்ண ஆள் கேட்டாங்க. அந்த டைமில் நாங்கள் வந்து சஞ்சய்காந்தி நகர்லேருந்து லாரி லாரியாக ஆள் எடுத்துகிட்டு போய் நம்ம மகாபலிபுரத்தில் நம்ம பண்ணோம், ஷூட் பண்ணாங்க. படம் நல்லபடியாக வந்துச்சு, நல்லா போச்சு. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சு சுரேஷ் நல்லா நான் அங்கே ஜெய்சீலன் இருந்தார், ஜெய்சீலன் அண்ணன் இருந்தார். அப்புறம் வந்து பழைய ஆளுங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல. இப்போ எல்லாமே புதுசாக இருக்காங்க, புதுசாக இருக்குது, நல்லது தான், நல்லது பண்ணுறாங்க, சந்தோஷம். ஆனால் விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் இப்போது எலெக்ஷன் கட்சியில் இருக்கிறாரு, கட்சியில் இருக்கிறது நல்லது தான். இருந்தாலும் வந்து நம்மளுக்கு அவர் நடிச்சிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நடிச்சிட்டு இருந்தால் ஒரு நல்ல பேர் இருந்தது. ஒரு ஒரு விஜய் அப்படின்னாலே ஒரு நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ நிறைய பேர் இந்த கட்சியில் வந்ததுனால நம்ம ரொம்ப அவரை ரொம்ப தீவிர ரசிகராக இருந்தோம். இப்போ திடீர்னு விஜய் வந்து கட்சியில் இருக்கிறான் அப்படி நம்ம முன்னாடியே விஜய் சாருன்னு சொல்கிறத விஜய் சாருன்னு சொல்கிறது அப்படி இப்படின்னு சொல்கிறத இப்போ டேய் விஜயா அப்படியா இப்படியான்னு சொல்லி தகாத வார்த்தையாக விஜய் பேசுகிறாங்க. அவர் பேசுகிறப்போ நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன இருந்தாலும் அவர் வந்து நம்மளுக்கு அவரை பார்த்து தான் நான் ட்ரெஸ் பண்ணேன். விஜய் சாரை பார்த்து தான் தொண்ணூற்றி எட்டுலேருந்து அவர் போடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணுவேன். பல்லவாரத்தில் போயிட்டு இன்றைக்கி இந்த மாரி விஜய் ரசிகர் மன்ற தலைவர் யார் அப்படின்னு பழைய ஆளுங்களை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, சாரி இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போயிட்டு யார் விஜய் ரசிகர் மன்ற தலைவர்னு கேளுங்க, என்ன தான் சொல்லுவாங்க. நான் தான் விஜய் ரசிகர் மன்றம் ஆரம்பித்தது, நான் தான் முதல்ல. என்னோடய பதிவு நம்பர் ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் இப்போ அரசியலுக்கு வந்ததுனால எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. சினிமா பண்ணிட்டு இருந்தால் ஒரு நல்ல மரியாதை இருந்தது. இன்றைக்கி அரசியல் வந்து சாக்கடை அப்படிங்கிறத நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போ இப்போ பேசுகிறத பார்த்தா நம்ம முன்னாடியே அவனா அவன்லாம் ஜெயிக்க மாட்டான்ப்பா, அவன்லாம் தோற்றுருவான்ப்பா அப்படி இப்படின்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் விஜய் சார் வந்து சினிமாவில் இருந்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அரசியலுக்கு வர்றது அவர் விருப்பம் இருந்தாலும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தகாத வார்த்தையெல்லாம் அவரை பற்றி சொல்கிறப்போ நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நல்லபடியாக ஜெயிச்சு நல்லபடியாக வரணும்னு தான் நம்ம கடவுளை வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்குன்னு தெரியாது, எல்லாமே நல்லதாக நடக்குன்னு நினச்சி நிற்கிறேன். நன்றி, வணக்கம்.